السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, எத்தனையோ நற்காரியங்களை நாம் செய்கிறோம் துன்யாவிலே. காரணம், நம்முடைய மறுமை சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக. நாம் எல்லாம் நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுகளும் மறுமையை நோக்கியே இருக்கிறது. மறுமையில் நான் வெற்றி பெற வேண்டும். முதல்ல ஒரு மனிதனுக்கு தன்னை பற்றி சிந்தனை இருக்கும். மறுமையில் நான் வெற்றி பெற வேண்டும். அதற்காக வேண்டிதான் நம்முடைய பாதங்களை நாம் எடுத்து வைக்கவே வேண்டும். அப்ப பாவங்களின்பால் நம்முடைய பாதங்கள் சென்றால் அது நமக்கு மறுமையை நஷ்டமாக்கி விடும் என்கிற பயமும் நமக்கு இருக்கிற போது நாம செய்யக்கூடிய அந்த நற்காரியங்களில் மறுமையை மட்டுமே நோக்கமாக கொண்டு வாழ். துன்யாவில பெயர், புகழ், வேற ஏதேனும் கைத்தட்டல்கள் எதையும் நாம எதிர்பார்க்க மாட்டோம். அதுதான் யதார்த்தம். தமிழிலே நாம் அடிக்கடி சொல்ல கேட்டிருப்போம், கடமையை செய், பலனை எதிர்பாராதே. அப்படின்னா என்ன? துன்யாவில பலனை எதிர்பாராதே என்று பொருள். அது எப்படி நம்ம பலனை எதிர்பார்க்காம ஒரு விஷயத்தை செய்ய முடியுமா? தொழுகிறோம். எதற்காக தொழுகிறோம்? அல்லாஹ்விடத்துல இதற்கு மிகப்பெரிய சவாபு உண்டு என்பதற்காக வேண்டித்தானே தொழுகிறோம். ஒரு 10 ரூபாயை தர்மம் வழங்குகிறோம். எதற்காக வழங்குகிறோம்? இந்த 10 ரூபாய் எனக்கு நாளைக்கு பல ஆயிரம் ரூபாயாக மாறி நன்மைகளாக மாறி நிற்கும் என்கிற ஆசையில் தானே செய்கிறோம். பலனே இல்லை என்று சொன்னால் யாராவது பணம் கொடுக்க முன் வருவார்களா? அப்படியானால் மேலான பெரியோர்களே, நாம இந்த உலகத்தில் பலனை எதிர்பார்க்க கூடாது. அப்படி மட்டும் நாம இருந்தோம் சொன்ன எப்படி? அதாவது எனக்கு நான் செய்யக்கூடிய எந்த காரியங்களுக்கும் உலகத்தின் அந்த பலன்களோ அந்த பட்டங்களோ அந்த பெரிய புகழ்களோ வேண்டியதில்லை, நான் அதை எதிர்பார்க்கல அப்படின்னு நினைச்சு செஞ்சா நீங்க எழுதி வச்சுக்கிறீங்க, ரெண்டுமே நமக்கு கிடைக்கும். துனியாவிலேயும் நமக்கு மக்களிடத்துல நற்பெயரும் நல்லதொரு ஸ்தானமும் கிடைக்கும். கியாமத்துல சொல்ல வேண்டியதே அல்லாஹ் அப்படித்தான் சொல்றான்.
மன்கான யுரீது ஹர்சல் ஆகிரத்தி நசிது லஹு ஃபி ஹர்சிஹி, மன்கான யுரீது ஹர்சல் ஆகிரத்தி நசிது லஹு ஃபி ஹர்சிஹி. யார் ஆகிரத்தினுடைய அந்த அறுவடையை எதிர்பார்ப்பாரோ அவருக்கு நாம் அதிகப்படுத்தி கொடுப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படியானால் அருமையான பெரியவர்களை, நாம் இங்கே சிந்திக்க வேண்டியது நாம் செய்யக்கூடிய கடமைகள். அதாவது நான் சொல்வது கடமை என்று சொன்னால் நாம் இந்த உலகத்துல பிறந்ததுக்குன்னு சில கடமை இருக்கு இல்லையா? ஒன்னு இருக்குது அல்லாஹ்வுக்கு நாம செலுத்தக்கூடிய தொழுகை உட்பட பல கடமைகள். நான் சொல்வது யதார்த்தமாக கடமை. போகிறோம், ஒரு கல் கிடக்குது, ஒரு முள்ளு கிடக்குது, நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா அதை அப்படியே விலக்கி போட்டோம். ஏன்டா என்னால் ஒரு செயல் நான் செய்யணுமா இல்லையா? உலகத்துல நான் பிறந்து சும்மாவா வாழ்ந்துட்டு இருக்க முடியுமா? அப்போ அது என்னுடைய கடமை. சொல்லுவாங்க பார்த்திருக்கீங்களா, பல நல்லவர்கள் ஏதாவது ஒரு பெரிய உதவியை செஞ்சுட்டு, இவ்வளவு பெரிய நீங்க உதவி செஞ்சிட்டீங்கன்னு சொன்ன உடனே, இல்லை நான் என் கடமையை தான் செஞ்சேன். அப்ப அது என்ன கடமை? அவருக்கு என்ன எழுதி கொடுக்கப்பட்டிருக்கா? நீங்கள் நலிந்தோருக்கெல்லாம் உதவ வேண்டும் அப்படின்னு எழுதியா கொடுக்கப்பட்டிருக்கு? இல்ல, அவராக முடிவு பண்ணார், இந்த துன்யாவில அல்லாஹ் எனக்கு ஒன்னை கொடுத்திருக்கிறான், பண பலத்தை கொடுத்திருக்கிறான், அதை வச்சு நான் என்ன செய்வேன், 4 பேருக்கு நல்ல விஷயங்களை செய்வேன். இதை தன் மீது கடமையாக ஆக்கி கொண்டார். இதைத்தான் சொன்னாங்க, கடமையை செய், பலனை எதிர்பாராது. அப்ப தேவை உள்ள நபர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும். நாம ஒரு காரியம் செஞ்சோமே, நமக்கு கைத்தட்டலை கிடைக்கலையே என்பதை நாம் ஒருபோதும் யோசித்துக் கொண்டிருக்கக்கூடாது. இந்த துன்யாவினுடைய கைத்தட்டல்கள் வேண்டியதில்லை. சொல்லப்போனா பல கைத்தட்டல்களுக்கு பின்பு பொய்யும் நடிப்பும் இருக்கும். ஆனால் நாம் அல்லாஹ்விடத்துல பலனை எதிர்பார்த்தோம்னா சுப்ஹானல்லாஹ், துன்யாவுல ஆகிரத்துல ரெண்டுமே நமக்கு செழிப்பானதாக அமையும். இப்ப யாருக்கு என்ன உதவி என்பதை பார்த்து பார்த்து செய்யும். ஒரு ஏழைக்கு நாம உதவி செஞ்சா, ஒரு விஷயம் சொல்ற கேளுங்க, ஒரு ஏழைக்கு நாம உதவி செய்தா அடுத்த செகண்ட், அடுத்த நிமிஷம் கூட இல்லை, அடுத்த நொடி நம்முடைய பார்வையை திருப்பிடணும். அவரை பார்த்துட்டு கூடாது. ஏன்? அவர் ஏதாவது thanks சொல்லுவாரு, என்ன இல்லை, அவர் நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு ஏதாவது சொல்லுவாரு அப்படின்னு எதிர்பார்க்காத அந்த இடத்த விட்டு டக்குன்னு நகர்ந்தது அல்லது முகத்தை திருப்பி, இதா தசத்தகத்த, நீ தர்மம் செய்தால் நதரக்க சரி, உன்னுடைய பார்வையை உடனே திருப்பி விடு. ஏன்? அந்த மிஸ்கீனுடைய அந்த அந்த பணி, அவர் அப்படி இந்த குலைந்து பணிந்து நமக்கு ஒரு நன்றி சொல்றாரு பாத்தீங்களா, அதை நீ பார்க்காமல் இருப்பதற்காக. எவ்வளவு அற்புதமான வார்த்தை. உண்மையிலேயே நமக்கு நம்முடைய வாழ்க்கையின் சகல நிலைகளும் சிறந்து விளங்குவதற்கு நல்ல நல்ல போதனைகள். உண்மைதானங்க, இதெல்லாம் ஒரு பெரிய புண்ணிய காரியங்கள். நாம ஒரு செகண்ட் அங்கே நின்று அவருடைய நன்மையை நாம் நன்றியை எதிர்பார்த்தோம்னா சொல்ல முடியாதுங்க. அந்த நன்றி மட்டுமே நமக்கு கிடைச்சாலும் கிடைக்கலாம், மறுமையில நன்மை கிடைக்காம. நன்றி வேண்டுமா, நன்மை வேண்டுமா?
வெறும் கலிமத்து ஷுக்குர், அதாவது நன்றியுடைய கலிமா மாத்திரம் போதுமா நமக்கு? தேங்க்ஸ்ண்ணே, ஜஸாக்கல்லாண்ணே அப்படின்னு சொன்னா மட்டும் போதுமா? இல்ல, மறுமையில மிகப்பெரிய சவாபு கிடைக்கணும்னு சொன்னா உதவியை செய்துவிட்டு தர்மத்தை செய்துவிட்டு கண்ணை உடனே திருப்பி நேரக்குறை. ஒரே ஒரு நிகழ்வு பாருங்க, குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு நீண்டது ஒரு நிகழ்வு, நான் அது ஒரு 4 வரியில சொல்றேன் பாருங்க. அதுல செய்தனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபித்துவம் கிடைக்கும் முன்பு ஃபிர்அவுனுடைய அந்த ஊரிலே மிஸ்ரிலே இருந்தார்கள். அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தாரில் ஒருவனுக்கும் ஃபிர்அவுனுடைய அந்த கோத்திரத்தில் ஒருவனுக்கு மத்தியில் ஏற்பட்ட சண்டையில அவர் இவரை கொன்று விடுகிறார். அவர் இவரை அடிக்க முன் வருகிறார். யாரு? அந்த ஃபிர்அவுனுடைய கோத்திரத்தை சார்ந்த மனிதர் ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய பனி இஸ்ராயலை சார்ந்த மனிதரை அவர் குத்துவதற்கு முன் வருகிறார். அவர் உடனே போய் மூசா அலைஹிஸ்ஸலாம்ட்ட உதவி தேடினார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கதான் இருந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க? தடுக்கும் விதமாக அந்த மனிதருக்கு ஒரு ஒரு பஞ்சு ஒன்று விட்டாங்க, குத்து ஒன்று விட்டாங்க அந்த மனிதரை. அப்ப நபியாக ஆகல. அவர் அடுத்த நிமிஷம் அவர் அந்த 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 குத்துக்கு ஆளாகி அவர் இறந்து கீழே விழுந்து இறந்துட்டார். உடனே மிஸ்ர்ல வந்து பொது அறிவிப்பு செய்யப்பட்டுச்சு, மூசாவை நீங்கள் எங்கு பிடித்தாலும் அரசவைக்கு அழைத்து வாருங்கள், அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அவங்க என்ன செஞ்சாங்க? அங்கிருந்து அப்படியே புறப்பட்டு மதியன் என்கிற ஊருக்கு வந்தாங்க. மதியன் அது ஒரு பெரிய ஊர், அது யமனில் உண்டான ஒரு பெரிய ஊர். இப்ப நம்ம அதற்கு முன்னால் உள்ள நிகழ்வை விட்டுருவோம். மதியனுக்கு வந்தபோது ஒரு நேரம், ஒரு பகல் நேரம், அங்க வந்து ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணற்றிலே பெண்கள் எல்லாம் தண்ணீரை எடுத்து கொண்டு செல்வார்கள். ஒரு ரெண்டே ரெண்டு பெண்மணிகள் மட்டும் தண்ணீரை எடுக்காமல் அப்படியே ஒரு ஓரமாக நின்று கொண்டிருந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கே போய் நிற்கிறாங்க. மற்ற பெண்கள் எல்லாம் தண்ணி பிடிக்கிறாங்க குடத்திலையும் பானைகள்லையும். இந்த ரெண்டு பெண்கள் மாத்திரம் ஓரமா நிற்கிறாங்க. அப்ப கேட்கறாங்க, அம்மா கத்துபக்குமா, ஏன் உங்க ரெண்டு பேருடைய மேட்ச் என்ன, ஏன் நீங்க ரெண்டு பேரும் தண்ணி பிடிக்காம இருக்கீங்க? இல்ல இல்ல, அவங்க எல்லாம் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்க பிடிக்கணும். அப்படியா? அப்ப பக்கத்துல இன்னொரு கிணறு இருந்துச்சு, அது எப்பவுமே மூடப்பட்டிருந்துச்சு. அது அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்த அந்த உடல் வலிமையை கொண்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த கிணற்றை திறந்து அந்த ரெண்டு பேருக்கும் தண்ணீரை அவர்கள் எடுத்து கொடுத்தார்கள், இறைத்து கொடுத்தார்கள். ரொம்ப அற்புதமான சக்தி, உடல் சக்தி அல்லாஹ் தந்திருக்கார் இல்லையா? ரொம்ப சீக்கிரமாக அந்த ரெண்டு பெண்களுக்கும் தண்ணீரை குடத்தில் நிரப்பி கொடுத்து விட்டு, அவ்வளவுதான். குர்ஆன் சொல்லுது, சும்ம தவல்லா இலந்தில். பிறகு அவர் அங்கே ஒரு மரத்தடியின் பக்கம் போயிட்டார், நின்று எதிர்பார்க்கல நன்மைதான். அந்த ரெண்டு பெண்களும் ரொம்ப ரொம்ப thanks என்ன அப்படிலாம் ஏதாவது சொல்லுன்னு எதிர்பார்க்கவே இல்லையா. ஃபசகாலஹுமா, இந்த ரெண்டு பெண்களுக்கும் நீரை அவர் பிடித்து கொடுத்தார், இறைத்து கொடுத்தார். சும்மா தவல்லா இலந்தில். பிறகு அவர் மரத்தடியில ஒதுங்கிட்டு அந்த ஆண்டு சொன்னார், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் நீ இறக்கி இருக்கிற இந்த பூமியில நீ இறக்க போகிற அல்லது இறக்கி இருக்கிற கயிறுகளின்பால் நான் தேவை உள்ளவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ்விடத்தில் சொன்னார். இந்த ரெண்டு பெண்களும் போனாங்க, தன்னுடைய தந்தை இடத்துல போனாங்க. தந்தை கேட்டார், எப்போ லேட்டா வருவீங்களே, இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டீங்களே, எப்போ தண்ணி பிடிக்க போனா 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு வருவீங்களே, இன்னைக்கு ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரத்துல வந்துட்டீங்களே, இல்ல ஒரு வலிமையான மனிதர் ஒருவர் எங்களுக்கு உதவி செய்தாரு, அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தந்தை, அவர் ஒரு நபி, ஆச்சரியம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர் என்ன கேட்டாரு, அவர் அப்படியான்னு கேட்டுட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு பெண்களில் ஒரு பெண்ணை சொன்னாங்க, நம்ம அவருக்கு ஏதாவது கொடுக்கணும் அத்தா, ஏன்னா அவர் வந்து எங்கிட்ட எந்த பலனையும் எதிர்பார்க்கல, அல்லான்னு ஒதுங்கி நின்றார், ஆனா ஏதாவது கொடுக்கணும். சரி அழைச்சிட்டு வாங்க. அழைச்சிட்டு வந்த பிறகு அல்லாஹு தாலா என்னென்ன கொடுத்தான் என்று பாருங்கள். அந்த ஊரில அந்த ரெண்டு மகளில் ஒரு மகள் அவர்களுக்கு மனைவியாக வாய்த்தார்கள். அதன் பின்பு நபித்துவம் அது இதுன்னு அடுத்தடுத்த கிரேடு ஏறிக்கிட்டே போயிடுச்சு. அது வரைக்கும் வெறும் மூசா பின் இம்ரான், இம்ரானுடைய மகனார் மூசாவாக இருந்த மனிதர் அதன் பின்பு எப்படி ஆனாரு? ரசூலுல்லா, அல்லாஹுவின் தூதர், கலீமுல்லா, அல்லாஹ்விடத்தில் பேசியவர், பல பட்டயங்களை பெற்றார். அப்படியானால் பலனை எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய ஒரு காரியம் நம்ம எங்கேயோ கொண்டு போய் சேர்த்து விடும், ஆகிரத்திலும் சரி துனியாவிலும் சரி. மேலான பெரியோர்களே, சொல்ல வந்தது என்னவென்றால், நாம சிறிய அமலோ பெரிய அமலோ, சின்ன உதவிகளோ பெரிய உதவிகளோ, உதவிங்கிறது காசு பணத்துல மட்டும் இல்லை, ஒரு அனுசரணையான வார்த்தையும் கூட உதவிதான். கவுலும் மஅரூஃபுன் வ மக்ஃபிரத்துன் கைரும் மின் சதகா. தர்மம் கொடுத்து சொல்லி காட்டுறதை விட அழகிய வார்த்தை சொல்வது, அவரிடத்திலே மன்னிப்பு தேடுவது என்பது மிக சிறந்தது என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்வானே. அது மாதிரி நம்முடைய அமல்கள் சிறியதோ பெரியதோ, அதை செயல் ரீதியானதோ சொல் ரீதியானதோ அதனுடைய பலனை நாம் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்க வேண்டும். வல்ல நாயன் நம்முடைய அமல்கள் யாவற்றுக்கும் மேலான நற்கூலியை மறுமையில் நசீபாக்கி அருள்வானாக. துனியாவிலும் பல்வேறு நல்ல பல நற்பெயர்களையும் நல்ல ஒரு வளமான வாழ்க்கையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.